பாப்பா, இன்னைக்கு நாள் சாப்பாடு சீக்கிரம் ஆக்கிட்டு என்ன பண்ண?
ஏவா டெய்லியும் சீக்கிரம் தான் செஞ்சாச்சு. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க.
அடா சாமி, நேற்று காய் அப்படியே பிஞ்சு கத்திரிக்காயை பொறிச்சிட்டு அப்போ தான் வந்த ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்ட்டு போய் வட்டல் உட்காந்தா மிளகாயவே கிள்ளி வறுத்து வச்ச மாதிரி அவ்வளவு ஒரு அலறல். ஒரே வாய் தான் தின்னேன்.
எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் அதை நினைக்கவே இல்லை நான்.
இவங்களுக்கு வந்து காரமாக போச்சம்மா.
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லு.
கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி?
அதை நான் ஊர்பட்ட வேலை, அது நீ என்ன கந்தரகோலம் பண்ணி வச்சுக்கிற சாப்பிட்டா தான் தெரியும். அப்புறம் சொல்லு. ரசம் வச்சு தக்காளி ரசம், கொத்தமல்லி ஒரு புடி நாலே தலை இருபது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருந்தேனே. அவ்வளோ ரேட்டு கொத்தமல்லி தலை.
ரசம் வந்து சமையல் ரூம்குள்ள இருக்குது.
ஆ
அப்புறம் அவ்வளோதான். தயிரெல்லாம் இன்னைக்கு இல்லை, நேற்று இருந்துச்சு, இன்னைக்கு இல்லை.
நான் அதை தயிரத்தை ஊற்றி பூரா தின்ட்டு போனேன் நண்பர்களே.
பொரியல். ஆமாம், நேற்று ஃபுல்லாக இவங்க தயிர் தான் சாப்பிட்டாங்க. நான் ஒன்று தான் கத்திரிக்காய் சாப்பிட்டேன்.
மத்தியானம் தயிருங்க, காலையிலையும் தயிருங்க, அத்தனை ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சு அப்படியே சூப்பர் சூப்பரான காய்ங்க தலை தலைன்னு கிள்ளிட்டு வந்த உடனே அரிஞ்சு வணக்கணுமே.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குது. இவங்களுக்கு காரமாக இல்லைன்னா தான் நல்லா இருக்குது.
ஐயோ, கொஞ்சமும் நல்லா நினச்சிக்காதீங்க. மிளகாயவே வறுத்து வச்ச மாதிரி எனக்கு ஒரு வாய் எடுத்து போட்டது அலறால் தாங்கவே முடியலைங்க. ஓடியே போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு.
அதனால் அதனால தான் இன்னைக்கு வந்து ரெண்டே மிளகாய் தான் போட்டு செஞ்சுருக்கிறேன். கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கிறேன்னா ஃபஸ்ட்டே கேரட் இனிப்பாக தான் இருக்குது.
இளவரசம் கூட சப்பையாக தான் சாப்பிட்ற.
ஃபஸ்ட்டே இனிப்பாக தான் இருக்குது. அதுக்கும் மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் இருக்குது. அதை வந்து யாருமே குடிக்கிறது இல்லை. ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்குது, ஸ்டோர் பண்ணி வச்சு.
ஐயோ, கம்மங்கூழ் சொன்னப்போவே நாலு ட டம்ளர் குடிச்சிக்கலான்ட்டு இருக்குதுங்க. அவ்வளோ ஹீட்டுங்க அப்பாப்பா காலையிலேயே.
நேற்று குழந்தைங்களுக்கு தான் கரைச்சி கொடுத்தேன், குடித்தாங்க. ஆராதனா ஆராதனா இந்தா சாப்பாடு, கை கழுவிட்டு வா.
வா வந்து சாப்பிடுங்க சாமி. நான் போ போகலாம், நம்ம ப பால்வாடிக்கு டைம் ஆகிடுது.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், அப்புறம் கம்மங்கூழ் இருக்குது, சாப்பாடு. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து சுகாஸ் குட்டி கேட்டே இருந்தாங்க. அதனால இன்னைக்கு நேற்று வாங்கிட்டு வந்தோடனே இன்றைக்கே ஃபஸ்ட்டு செஞ்சுட்டேன். போய் கை கழுவிட்டு வாமா.
அது ஏதாவது ஒரு காய் மட்டும்தான் அப்படி கேட்குது, மற்றதெல்லாம் அது சாப்பிட்றதே இல்லை காய் ஐட்டமே.
ஆ ஆமாம், அது இது ரொம்ப நாளாக சாப்பிடவே இல்லை. அப்போ இப்போ தான் ஏதோ கேட்டாங்க, அதிசயமாக இன்னைக்கு செஞ்சுருக்கிறேன்.
அப்புறம் சாம்பார் வச்சாலும் தண்ணி மாதிரி வச்சிடணுங்க. அந்த தண்ணி மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் சிஸ்டம்ங்கிறது அந்த மாதிரி ஒரு எங்களுக்கு ஒரு கஷ்டமாக அவங்களுக்கு சாப்பிட வைக்கிறக்குள்ள.
நம்ம ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு எதை எந்த காய் சமைச்சாலும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நாம் விதவிதமாக சமைக்கலாம். இந்த காய் வேண்டாம், அந்த காய் பிடிக்காது. நேற்று பாருங்க கத்திரிக்காயே வேணாம், ஃபுல்லாக தயிர் தான்.
ஆனால் பிஞ்சு காயை விதையே பிடிக்காத அந்த அம்மா டாக்டர் அம்மா சொன்னதுலேருந்து அப்படியே பறிச்சுக்கிறதுங்க நாங்கள்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் பறித்து வச்சிருக்கிறோம். நாளைக்கு சாம்பார் வைப்பேன். இன்னைக்கு வந்து இதுதான் எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு.